இதற்கு பெயர் வந்து பாத்தீங்கன்னா மகர சங்கராந்தி அப்படின்ற அவருடைய அருளை நிறைய பெற்றவர் யாருன்னா இந்திர பகவான். சூரிய பகவான் உதயமாகிற விஷயம்தான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வெண்கல பாத்திரம் அல்லது மண்பானையில் வைப்பது. பொதுவாக மாலை ஆறு மணிக்கு மேல தாராளமா இதை செயல்படுத்தலாமா?
பிரணவ மந்திரம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு thai pongal. இந்த தை திருநாள்ல நம்ம என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணணும், பொங்கல் வைக்கிறதுக்கான சுபமான நேரங்கள் என்ன, அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய தானங்கள் என்னன்னு சொல்லி நமக்கு தெளிவான ஒரு விளக்கம் கொடுக்கறதுக்காக ஜோதிடர் மற்றும் பிரணவ வாஸ்து நிபுணர் டாக்டர் சிவகுருஜி sathyaseelan குருஜி நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
தை பிறந்தால் வழி பிறக்கும் இப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை நம்ம எல்லா இடத்துலையும் கேள்விப்பட்டிருக்கோம். தை பிறந்தாச்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இன்னைக்கு பொங்கல் வைக்கக்கூடிய நேரத்திலேருந்து நம்ம இந்த காணொலியை துவங்கிக்கலாம்.
அதாவதுமா, பொதுவாக நம்ம எல்லாருமே வந்து பொங்கல் திருநாள் அப்படின்றது வந்து பொதுவாக எடுத்துக்கிட்டோம்னா இது கிராமப்புறத்தில் suriyapongal அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சூரிய பகவானுக்கு நன்றி சொல்லக்கூடிய வரவேற்கக்கூடிய வகையில் நாம் இனிப்பான பொருளை அனைத்தையுமே வாழ்க்கையில எது எல்லாம் இனிப்பு அப்படின்றது மகிழ்ச்சியின் அடையாளம், வெற்றியின் அடையாளம், நல்ல தொடக்கத்தின் அடையாளம். ஸோ இப்போ இனிப்பு வகை பொருளை அனைத்தையுமே நாம் பொங்கலாக்கி கரும்பை வைத்து சூரிய பகவானுக்கு நன்றி சொல்வதை தான் நம்ம இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா suriyapongal அப்படின்னு சொல்றோம். அதற்கு இன்னொரு விஷயத்த சொல்லணும்னா இதற்கு பெயர் வந்து பார்த்தீங்கன்னா மகர சங்கராந்தி அப்படின்ற ஒரு பெயரும் இதற்கு உண்டு. இன்னொரு விஷயத்தை கவனிச்சு பார்த்தோம்னா இதற்கு வந்து இந்திர பூஜை அப்படின்ற ஒரு பெயரும் உண்டு. இந்த இடத்துல சூரிய பகவான் அவருடைய வடிவாக யார் இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்திர பகவான் தான் இருக்கார். அவர் வந்து கிழக்கு திசைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிபதியாக விளங்கக்கூடியவர். இந்த இந்திர பகவான் தான் எட்டு திக்கு பாலகர்களினுடைய தலைவராக என்ன பண்றாருன்னா பதவி வகிக்கிறார். இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான நல்ல வாழ்க்கையும் நமக்கு தரக்கூடியவர் யாருன்னா இந்த இந்திர பகவான் தான். அப்போ அன்றைக்கு சூரிய பகவானை இந்திர பகவானுடைய வடிவமாக நாம் வழிபாடு செய்வதுதான் இந்த பொங்கல்ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான தாத்பரியமே. இது ஏன் வந்து எல்லா நாளும் வழிபடாம தை மட்டும் வழிபடுவதற்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா, ஐப்பசி மாதம் அப்படின்னு வரும்பொழுது பூமியை விட்டு சூரிய பகவான் ரொம்ப தொலைவுல விலகி போகிறார். அதற்கு பிறகு இந்த தை மாதம் அப்படின்னு வரப்போது உத்தராயண புண்ணிய காலம்னு வருது. இந்த உத்தராயண புண்ணிய காலகட்டத்துல கரெக்டா உத்திராட நட்சத்திரத்துக்கு சூரிய பகவான் மகர ராசிக்கு சஞ்சாரம் செய்வதை தான் மகர சங்கராந்தி அப்படின்னு நம்ம இந்த இடத்துல சொல்றோம். மகரத்தில் சஞ்சாரம், அதனால மகர சங்கராந்தி அப்படின்ற ஒரு பெயர் வந்ததற்கான காரணமாக அமைகிறது. இந்த தைப்பொங்கல் அன்று இந்த சூரிய காரகத்துவங்கள் நமக்கு நிறைய வேணும்னா இந்த தை மாதத்திலிருந்து ஆனி மாதம் வரையிலும் இருக்கக்கூடிய சூரியனுடைய சக்திக்கு ரொம்ப சக்தி அதிகம். இந்த நாட்கள்ல வரக்கூடிய பௌர்ணமிக்கும் பலம் அதிகம். அதனால தையிலிருந்து ஆனி மாதம் வரையிலும் இந்த உத்தராயண புண்ணிய காலத்துல நீங்க கடவுளிடம் என்ன கேட்டாலும் கிடைக்கக்கூடிய காலம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனுடைய முதல் தொடக்க சங்கல்பமாக நாம இந்த தைப்பொங்கலை என்ன பண்ணிக்கலாம்னா எடுத்துக்கலாம். இதுல குறிப்பா இந்த வருடம் கேட்டை நட்சத்திரத்திலேயே தைப்பொங்கல் வருவது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா கேட்டை நட்சத்திரம் என்பது இந்திரனுக்கு உரிய ஒரு நட்சத்திரம், கேது பகவான் உச்சமடையக்கூடிய ஒரு நட்சத்திரம். இது வந்து விருச்சக ராசியில் அமையப்பெற்ற ஒரு சிறந்த நட்சத்திரம். அதனால நம்மளுடைய முன்னூல் வினைகள் அனைத்தையுமே மாற்றி அமைக்கக்கூடிய பொறுப்பு யாருக்கு இருக்கிறது அப்படின்னா ராஜாவுக்கு உண்டு. அப்போ நவகிரகத்தினுடைய ராஜாவாக விளங்கக்கூடியவர் யார் என்றால் சூரிய பகவான். அவருடைய அருளை நிறைய பெற்றவர் யாருன்னா இந்திர பகவான். இருவருக்கும் நன்றி சொல்லும் நாளாக இந்த தைப்பொங்கல் திருநாள் என்பது என்ன பண்றது அமைகிறது. அப்போ இப்ப நம்ம எப்படி நன்றி சொல்லணும் அப்படின்னா, நம்ம எல்லாருமே ஒருவர் வரும்பொழுது வரவேற்பது தான் சிறந்தது, சரியா? அப்ப சூரிய பகவானுடைய அந்த சூரிய உதயத்தின் போதெல்லாம் நம்ம வீட்டுல பொங்கல் வந்து பொங்கிடணும். சூரிய பகவான் உதயமாவதும் நம் வீட்டில் வந்து பொங்கல் பொங்குவதும் கிட்டத்தட்ட ஒரே நேரத்துல இருக்கணும். அப்போ பொங்கலோ பொங்கல் என்று சொல்லி அந்த இந்திர வடிவாக இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு நாம் நன்றி சொல்லும் பொழுது அந்த வருடம் முழுவதும் நமக்கு இனிமையான வருடமாக இருக்கும். இன்னும் ஒண்ணு, சூரிய பகவான் வந்து குலதெய்வத்தினுடைய அதிதேவதையாக இருக்கிறார். இந்த பிதுர் சாபம் எல்லாம் இருக்கு இல்லையா, இதை அத்தனையுமே தீர்க்கக்கூடிய நாள் தான் இந்த தைப்பொங்கல். ஸோ பித்ருக்களும் மகிழ்ந்து நமக்கு ஆசைகளை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த தைப்பொங்கல் திருநாள் என்ன பண்றதுன்னா இருக்கிறது. இன்னும் சில கிராமப்புறங்கள்ல பார்த்தோம்னா வீட்டில் பொங்கல் வைப்பதற்கு பதிலாக குலதெய்வ கோவிலுக்கு போயிடுவாங்க. குலதெய்வ கோவில்ல போய் பொங்கலிட்டு வழிபாடு பண்ணி தன்னுடைய தலைமுறை நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறது என்பது வழக்கம். இப்ப குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு யாரு பொங்கல் வைக்கணும் அப்படின்னா, ஒரு இரண்டு தலைமுறையாகவே நாங்கள் நன்றாக இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? ஒரு அதாவது கால காலத்தில் நடக்கக்கூடிய எந்த நல்ல செயல்களும் நடக்கல, ஒரு நீண்ட ஆயுள் பலம் பெரிதாக இல்லை, இந்த உறவுகள் எல்லாம் ஒரு வசீகரமற்று இந்த பூமி வாழ்க்கையை வெறுத்து போயிருக்கு, இப்படின்றவங்க எல்லாமே வீட்டில் பொங்கல் வைப்பதற்கு பதிலாக குலதெய்வ கோவிலுக்கு போயிடுங்க.
இல்லற வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப மகிழ்ச்சியா போயிட்டு இருக்கோம், ஒவ்வொரு வருடமும் நாங்க ரொம்ப சிறப்பா கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றவங்க வீட்டிலேயே நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா பொங்கல் வைப்பதில் எந்த தவறும் இல்லை. நிறைய பேர் இப்ப சென்னை சிட்டி சைட்லாம் இருக்கவங்களுக்கெல்லாம் வாசல்ல என்ன பண்ண முடியாதுன்னா பொங்கல் வைக்க முடியாது. ஆனா முறையான வழிபாடு வாசல்ல பொங்கல் வைப்பது தான். இல்லாதவர்கள் மொட்டை மாடியில் என்ன பண்ணிக்கலாம்னா பொங்கல் வைத்துக் கொள்வதில் எந்த தவறுமே கிடையாதுமா. இதுல மெயினான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, எப்போதுமே பொங்கல் திருநாள் அன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாசல்ல பொங்கல் இட்டு மாக்கோலம் இட்டு, புரியுதுங்களா? அதுல வந்து பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல், அதற்கப்புறம் வந்து கதம்ப சாதம். கதம்ப சாதம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நிறைய காய்கறிகளை வந்து பல வகையா போட்டு ஒரு சாம்பார் பண்ணுவாங்க. அதை வந்து வெண்பொங்கல் வைக்கும் பொழுது அது ஒரு ஒரு கதம்ப சாதமாக என்ன பண்ணுதுன்னா மாறுகிறது. ஸோ இந்த சாம்பார், வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல் இது மூன்றும் நம்ம என்ன பண்ணணும்னா பொங்கல் பண்டிகை அன்றைக்கு வைக்க வேண்டியது அவசியம். இது மூணுமே சூரிய பகவான் உதயமாகும் பொழுது தயாராகிடணும். அப்போ பொங்கல் அதுக்கான நேரம்
அதுக்கான நேரம் குருஜி, ஏன்னா உதயம் அப்படிங்கும் போது அது கிட்டத்தட்ட ஒரு பிரம்ம முகூர்த்த நேரத்தை தான் சொல்லும்.
நிச்சயமா என்னை பொறுத்தளவில் எப்பொழுதுமே அந்த வீட்டு பெண்கள் போகி என்று மேக்சிமம் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி பர்ஃபெக்டாக வச்சுருப்பாங்க. ஆகையினால் காலையில் ஒரு அதிகாலை ஒரு மூணுலேருந்து மூன்றரை மணிக்கெல்லாம் எழுந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு ஒரு மணி நேரம் தான் பொங்கல் வைக்கிறதுக்கு மேக்சிமம் டைம் எடுத்துக்கும். ஒரு ஐந்து மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் கூட ஆறு முப்பதுக்கு என்ன பண்ணிடலாம்னா பொங்கல் வைத்து முடித்து விடலாம். சரிங்களா? அதனால தாராளமாக என்ன பண்ணலாம்னா ஐந்து மணிக்கெல்லாம் நீங்கள் வீட்டில் என்ன பண்ணணும்னா அடுப்பு வந்து ரெடி பண்ணிடுறது நல்லது. ஐந்திலிருந்து ஆறரைக்குள்ள என்ன பண்ணிடுங்க அப்படின்னா பொங்கல் வைத்து முடிச்சிடுங்க. இந்த பொங்கல் திருநாள்ல ஒரே ஒரு விஷயம், பொங்கல் அன்னைக்கு மட்டும் ராகு காலம், யமகண்டம் இதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. சூரிய பகவான் உதயமாகிற விஷயம்தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாம அந்த டைம் தான் பர்ஃபெக்ட் டைம். அது எந்த நாள்ல வேணாலும் வரலாம், ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு நாள்ல வரும். ஸோ இந்த வருடம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகையானது வந்து வியாழக்கிழமை வருகிறது. இதற்கு நீங்க என்ன பார்க்க வேண்டாம் அப்படின்னா எந்த விதமான நல்ல நேரங்களும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுக்கு வந்து ஒரு காலைக்கு பதிலாக கொஞ்சம் மதிய நேரத்துல வச்சா நன்றாக இருக்கும். நூறு சதவீத பலன் சூரிய பகவான் வரும்பொழுது நாம் நன்றி சொல்வது தான், பொங்கல் பொங்குறது தான். முடியாது, அதுக்கான வாய்ப்புகள் எங்களுக்கு கொஞ்சம் குறைவு அப்படின்னு நினைக்கிறவங்க ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி வரை காலையில என்ன பண்ணலாம்னா பொங்கல் வைத்து வழிபடும் நேரமாக நீங்க என்ன பண்ணிக்கலாம்னா எடுத்துக்கொள்ளலாம். இந்த பொங்கல் வந்து பயன்படுத்த வேண்டிய ஆடை அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது parrot green with pink, parrot green with பிங்க்ல வந்து பெண்களும், ஆண்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பீகாக் ப்ளூல ஷர்ட்டும் ஒயிட் கலர் வேஷ்டியும் என்ன பண்ணிக்கலாம்னா எடுத்துக்கலாம். குழந்தைகளுக்கு பிடித்த நிறத்துல என்ன பண்ணிடுங்கன்னா பொருள் வாங்கி துணி வாங்கி என்ன பண்ணிடுங்கன்னா கொடுத்துருங்க. பெண்கள் கண்டிப்பா பேரட் கிரீன் வித் பிங்க் காம்பினேஷன்ல.
இந்த இடத்துல ஒரு கேள்வி, ஏன் அந்த நிறத்தை சொன்னீங்க?
அதாவதுமா கேட்டை நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த வருட பொங்கல் வருவதனால இப்ப நான் சொல்லியிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா புதன் சுக்கிரனுடைய முழு காம்பினேஷன். ஒரு வீட்டோடைய பெண் அறிவாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்தவளாகவும் இருக்கணும், அதே சமயத்துல தன்னுடைய பிரார்த்தனையும் நிறைவேறணும். இது வந்து சுக்கிரன் வந்து உச்சம் பெறக்கூடிய ஒரு மிக முக்கியமான காம்பினேஷன் நான் சொல்லியிருக்கிற காம்பினேஷன். இதை வந்து நீங்க மீனாட்சி அம்மன் கிட்ட பார்க்கலாம். அவங்க வந்து பேரரசி, சரிங்களா? அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா இந்திரன் அப்படின்றவர் மகாலட்சுமியினுடைய பூரண அருளை பெற்றவர். இப்ப மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடித்த நிறமே வந்து இந்த பேரட் கிரீனும் பிங்க்கும் தான். அதனால இந்த நிறத்துல வீட்டு பெண்கள், சுக்கிராம்சமாக விளங்கக்கூடிய பெண்கள் ஆஹ் புத்தாடை அணிந்து, அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்திர பூஜை என்று சொல்லக்கூடிய இந்த சூரிய வழிபாட்டை செய்கின்ற பொழுது பெரிய மாற்றம் வந்து கிடைக்கும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கு அடுத்தபடியா நம்ம எப்போதுமே இழைக்கோலம் வந்து நிறைய நம்ம வழிபாடு பண்ணும்பொழுது போடுவாங்க. இழைக்கோலம் போட்டு தான் அதில் வந்து நம்ம செய்த பிரசாதங்களை எல்லாம் வைத்து நம்ம வழிபாடு பண்ணுவோம். இது வந்து மூங்கில் தட்டிலேயோ அல்லது வீட்டுல வந்து மூங்கில் முறம் இருக்கும், அதுல வாழை இலை வைத்து இந்த பிரசாதங்களை வைத்து அதற்கு பின் சூரிய பகவானுக்கு தீபாராதனை காண்பித்து சங்கு நாதம் ஒலிக்க, ஏன்னா வந்து சௌரம் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் சூரிய பகவானுடைய வழிபாட்டிற்கு உரியவர்கள். இப்ப நீங்க வடக்குல பாத்தீங்கன்னா அது நல்லாவே தெரியும், சங்கு இல்லாமல் சூரிய பகவானை வழிபாடு செய்யவே மாட்டார்கள்.
ஆமா.
அப்போ அந்த சங்குநாதத்தோடு நாம வந்து சூரிய பகவானை வழிபாடு பண்றது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த கற்பூர தீபாராதனை இது வந்து சூரிய பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு விஷயம். அதையும் நம்ம தாராளமா செயல்படுத்தலாம். இந்த இழைக்கோலம் போடும் பொழுது வீட்டுல ஒரு மணப்பலகையில நம்ம எப்பொழுதுமே சௌந்தரிய லகரி கோலம் சொல்லுவோம். அதுல சௌந்தரிய லகரியினுடைய முதல் ஸ்லோகம், அதற்குரிய எந்திரத்தை நம்ம என்ன பண்ணணும்னா மாக்கோலமாக மணப்பலகையில் வரைந்து ஒரு மகாலட்சுமியினுடைய திருவுருவ படத்தை வைத்து சாணத்தால் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் வைத்து நாம் வைத்திருக்கக்கூடிய நெய்வேத்திய பொருளை அனைத்தையும் வைத்து வாசனாதி மலர்கள், குறிப்பாக சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய மலர்களை அதிகம் சமர்ப்பணம் பண்ணி கரும்பு வைத்து அதற்கு அடுத்தபடியாக சூரிய பகவானுக்குரிய மந்திரங்கள் ஓம் சிவசூர்யாயை நம அப்படின்றத ஒரு ஒன்பது முறை சொல்லி சங்குநாதம் ஒலிக்க வைத்து தீபாராதனை காண்பித்து அவரையே குலதெய்வமாகவும் நினைத்து நாம வழிபாடு செய்து பூர்த்தி பண்ணிட்டோம்னா பொங்கல் பண்டிகை நிறைவான பண்டிகையாக இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக அந்த பொங்கலினுடைய பிரசாதத்தை முதல்ல சிறு குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு பின் காக்கைக்கு வைப்பது நன்று. நிறைய பேர் டைரக்டாவே காக்கை சாப்பிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. முதல்ல சின்ன குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மற்ற ஜீவராசிகளுக்கு கொடுப்பது நன்று. பொங்கல் வைத்து முடித்ததற்கு பிறகு அருகாமையில் மாலை நேரத்துல அருகாமையில் இருக்கக்கூடிய சிவாலய வழிபாடு நல்லது.
அல்லது குலதெய்வத்தை போயிட்டு வழிபாடு செய்வது நல்லது. ஸோ இதை ஃபாலோ பண்ணாலே அந்த பொங்கல் ஒரு நிறைவான ஒரு முழுமையான ஒரு பொங்கலாக இருக்கும். பொங்கல் வீட்டில் உள்ளவங்களுக்கு மட்டும் வைக்கப்படாது. அன்னைக்கு நம்ம வீடு தேடி வருபவர்கள் எல்லாமே இந்திரனுடைய அம்சம். ஆகையினால வருபவர்கள் அனைவருக்கும் பொங்கல் கொடுக்கணுன்ற போல பெரிய பொங்கல் வைக்கணும், பொங்கல் வைக்க வேண்டும். இந்த பொங்கல் வைப்பதற்கு எக்காரணத்தை முன்னிட்டும் ஈய பாத்திரமோ எவர் சில்வர் பாத்திரமோ பயன்படுத்த கூடாது.
நிறைய பேர் குக்கர்லயே வச்சிருவாங்க குருஜி, வைக்கக்கூடாது.
அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்க அப்படின்னா வெண்கல பாத்திரம் அல்லது மண்பானையில் வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து மண், சில பேர் வந்து பூமியிலேயே மண், அதாவது அடுப்பு எடுப்பாங்க. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்லாலேயே என்ன பண்ணுவாங்கன்னா அடுப்பு வைப்பார்கள். எப்படி வேணாலும் வைத்துக் கொள்ளலாம். முடிந்தவரை கேஸ்ல பொங்கல் அப்படின்றத தாண்டி மொட்டை மாடி பொங்கலாக வைப்பதற்கு முயற்சி பண்ணுங்க. வாய்ப்பே இல்லை, நாங்களாம் வெளிநாட்டில் இருக்கிறோம் அப்படின்றவங்க மட்டும் வீட்டுக்குள்ள அடுப்புல பொங்கல் பண்டிகையை நடைமுறைப்படுத்துறது நல்லது. இதை மட்டும் சிறப்பாக செயல்படுத்துங்க. வாய்ப்பு கிடைத்தால் அந்த கேட்டை நட்சத்திரத்தை அன்றைக்கு பொங்கல் வருகிறதுனால பழைய நகையை கொடுத்து புதுப்பித்தால் நகை சேரும்.
ம் நகை வாங்குறது.
நகை வாங்குறது பொங்கல் அன்றைக்கு பழைய நகையை கொடுத்து, இப்ப நம்ம கிட்ட பழைய வெள்ளி இருக்கு, பழைய தங்கம் இருக்கு, அது பயன்படுத்த முடியாதது ஒண்ணு.
ம்
அந்த மாதிரி பண்ட மாற்று முறை, அதாவது அந்த பொருளை கொடுத்துட்டு இன்னொரு புதிய நகை வாங்குறது நல்லது. புதுசா போய் நகை வாங்குறத விட பழைய பொருளை கொடுத்துட்டு புதிதா வாங்கினா அந்த வருடம் நிறைய சேரும். அது ஒரு அதிர்ஷ்டமான பொருளாக மாறும். அதை வந்து அடுத்த நாள் மாட்டுப்பொங்கல் வருது இல்லையா, காமதேனுவுக்கு பூஜை பண்ணிட்டு அதை நம்ம உடல்ல அணிந்து கொள்ளும் பொழுது அது மிகப்பெரிய மாற்றத்தையும் சிறப்புகளையும் கொடுக்கும். இதை ஃபாலோ பண்ணுங்க, நிச்சயமா நல்ல மாற்றம் இருக்கும்.
இப்போ இதற்கான நேரம் அப்படின்னா அன்றைக்கு காலை வேளையில எல்லாருமே இந்த பொங்கல் வழிபாட்டுல இருப்பாங்க. நீங்க சொன்ன மாதிரி மாத்தணும்னு நினைக்கிறவங்க பழையதை கொடுத்து வெள்ளியோ தங்கமோ அதை மாத்தணும்னா அதற்கான கால நேரம் அப்படின்னா ஏதாவது?
பொதுவாக மாலை ஆறு மணிக்கு மேலே தாராளமாக இதை செயல்படுத்தலாமா, இல்லை மதியமே அவங்களுடைய ஒர்க் எல்லாமே ஓவர் ஆயிடுத்துன்னா அதற்கு பிறகு கூட தாராளமாக முயற்சிக்கலாம். ஏன்னா நட்சத்திரம் தான் நமக்கு ரொம்ப பிரதானமானது. இதற்கு நேரம், காலம், நல்ல நேரம் இதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. பழைய நகையை மாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்களுக்கு மட்டும் புதிய நகையை பற்றி இந்த இடத்தில் நான் சொல்லவில்லை. பழைய நகையை மாற்றினால் அது அதிர்ஷ்டமுள்ள நகையாக அந்த வருடம் இருக்கும்.
அருமை. ஸோ பொங்கல் அப்படின்னாலே அந்த பொங்கலை தாண்டி இன்னைக்கும் வந்து நிறைய விஷயம் சொல்லியிருக்கீங்க. ஆடை நிறமாகட்டும், தங்கம் வாங்குறது, அதே மாதிரி பொங்கல் வைக்கிறதுக்கான அந்த பாத்திரத்திலேருந்து சூரியனுக்கு முன்னாடி செய்யறது வந்து இன்னும் விசேஷமான ஒரு விஷயம் அப்படின்னு. எல்லார் வீட்லேயும் வந்து பொங்கல் மாதிரியே சந்தோஷம் பொங்கி மலரட்டும். அனைவருக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி குருஜி.
அனைவருக்கும் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி. வெற்றிவேல் முருகா.